பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான காலத்தை தேர்ந்தெடு. அங்கு வருவீர்கள். எதிர்காலம். பார்த்திபனும் பாரதியும் பள்ளியை அடைந்தனர். இறந்த காலம். முருகன் வந்தான். இறந்த காலம். மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. நிகழ்காலம். கண்ணன் பாடுகிறான். நிகழ்காலம். கண்ணன் படித்தான். இறந்த காலம். நாங்கள் நேற்று கடைக்குச் சென்றோம். இறந்த காலம். தமிழுக்குத் தலை கொடுத்தவன் குமணவள்ளல். இறந்த காலம். மழை நன்கு பெய்தது. இறந்த காலம். கபிலன் வேலை செய்தால் ஊதியம் பெறுவான். எதிர்காலம். குமரன் மழையில் நனைந்தான். இறந்த காலம். மாங்கா காய்களை வாங்கினாள். இறந்த காலம். மங்கா காய்களை வாங்கினாள். இறந்த காலம். வயலில் உழுவர் உழவர் கூட்டம் வெள்ளம் போல் நிறைந்திருந்தது. முக்காலமும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாமே இருக்கும். மலர்விழி நேற்று மலர் கொய்தாள். கண்மணி நாளை பாடம் படித்தாள். பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. கண்மணி நாளை பாடம் படிப்பாள். அவன் வந்தான். இறந்த காலம். ஆசிரியர் இப்போது பாடம் நடத்துகிறார். தமிழரசி வள்ளுவரை ஓவியமாக வரைந்தாள். இறந்த காலம். கண்மணி நாளை பாடம் படிப்பாள். எதிர்காலம். அண்ணல் காந்தி அன்றே சொன்னார். இறந்த காலம். பூரணர் இல்லம் நோக்கி நடக்கின்றனர். நிகழ்காலம். நல்லோர் வாழ்த்தினார். இறந்த காலம். கண்மணி நாளை பாடம் படிப்பாள். மாடு புல் மேய்ந்தது. இறந்த காலம். பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். நாங்கள் கடற்கரைக்கு சென்றோம். இறந்த காலம். மாடு புல் மேய்ந்தது. இறந்த காலம். ஆசிரியர் நாளை சிறுதேர்வு நடத்துவார். அமுதன் நேற்று வீட்டிற்கு வந்தான். இறந்த காலம். பொருத்தமான காலம் அமையுமாறு எழுதுக. மாடுகள் இப்பொழுது புல் மேய்கின்றன. கண்மணி பாடம் படிக்கிறாள். நிகழ்காலம். ஆங்கிலேய படைகள் மலேயாவில் ஜப்பானியரிடம் சரணடைந்தன. இறந்த காலம். நடந்தான். இறந்த காலம். உலகில் மூவாயிரம் மொழிகள் பேசப்படுகின்றன. இறந்த காலத்தை காட்டும் வாக்கியத்தை சுற்றுக. நேற்று எங்கள் ஊரில் மழை பெய்தது. முதலமைச்சர் நேற்று கோவை வந்தார். சரியான தொடரை தேர்ந்தெடு. மொழி பெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியலில் குறிப்பிட்டுள்ளார். இறந்த காலம். காலத்தை கண்டுபிடி. தலைமை ஆசிரியர் தேசிய கொடியை ஏற்றினார். இறந்த காலம். நான் வந்தேன் என்னும் வாக்கியத்தினை எதிர்காலத்தில் குறிப்பிடுக. நான் வருவேன். நான் வந்தேன் என்னும் வாக்கியத்தினை எதிர்காலத்தில் குறிப்பிடுக. நான் வருவேன்.
சரியான இணையை தேர்ந்தெடுக. வள்ளி புத்தகம் கேட்டாள். இறந்த காலம். பொருத்தமான காலம் அமைத்தல். நட நட வந்துட்டு இறந்த காலம். நடந்தாள் நிகழ்காலம். நடக்கிறாள் எதிர்காலம். நடப்பாள். சரியான தொடரை தேர்ந்தெடுக. பாடம் படித்தான். இறந்த காலம். இந்த அமைதியில் அமைதியில் கலந்துவிட தயாராயிருக்கிறேன். நிகழ்காலம். காலத்திற்கேற்ப வினைமுற்றை தேர்க. என் மாமா நாளை வருவார். தவறு எதிர்காலத்தை குறிக்கும் தொடரை தேர்ந்தெடு. தவறு செய்தால் தண்டனை கிடைக்கும். சரியான இணையை தேர்ந்தெடு. ரவி வருவான். எதிர்காலம். மதிய உணவிற்கு எங்கள் வீட்டிற்கு சென்றேன். இறந்த காலம். திருமந்திரம் உரைப்பதில் நாம் உளம் மகிழ்கிறோம். நிகழ்காலம். காலம் அறிந்து சரியான தொடரை கண்டறி. நான் நேற்று மதுரைக்கு வந்தேன். நாங்கள் நாளை கடற்கரைக்கு செல்வோம். வலுவற்ற தொடர் எது? நாளை பேசுவான். வழி வாழ்த்தொலிகள் வந்து கொண்டே இருந்தன. இறந்த காலம். சரியான இணையை தேர்ந்தெடு. மழை பெய்யும். எதிர்காலம். பழம் நழுவி இறந்த காலத்தை காட்டுக. பழம் நழுவி பாலில் விழுந்தது. பொருத்தமான காலம் அமைத்தல். வாழ் என்ற சொல்லின் நிகழ்காலத்தை குறிக்கும் சொல்லை தேர்ந்தெடு. வாழ்கிறேன். வள்ளி நாளை திரைப்படம் பார்ப்பாள். தவறான இணையை தேர்ந்தெடு. நேற்று காலையில் சூரியன் உதிக்கும். எதிர்காலம் தவறு. நேற்று உதிக்கும், அதனால தவறான இணை. காலம் அறிந்து பொறுத்துக. நான் சென்றேன். பொன்னன் வருகிறா பொன்னன் முன்னேறினான். அவள் கேட்பாள். அவர் வருகிறார். பொருத்தமான காலம் அமைத்தல். காண் என்னும் சொல்லின் எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்க. காண்பான். ஆசிரியர் நாளை சிறுதேர்வு நடத்துவார். பொருத்தமான காலம் அமைத்தல். பாடல் பாடினான். இறந்த காலம். படி என்னும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடு. படிக்கிறான். அவன் நேற்று திரைப்படம் கண்டான். பொருத்தமான காலம் கண்டறிக கண்டறிக. விளையாடுகின்றேன். நிகழ்காலம். தவறான இணையை தேர்ந்தெடுக. வருவாள் நிகழ்காலம். வருவாள்ங்கிறது எதிர்காலத்தை குறிக்கும், அதனால தவறான இணை. பொருத்தமான காலம் கண்டறி. தடுப்பூசி செலுத்தினேன். இறந்த காலம். பொருத்தமான காலம் கண்டறிக. மிதிவண்டி ஓட்டுவேன். எதிர்காலம். பொருத்தமான காலம் கண்டறிக. அவை வருகின்றன. நிகழ்காலம். பொருத்தமான காலம் கண்டறிக. கவிதை இயற்றினாள். இறந்த காலம். நிகழ்காலத்தை குறிப்பது நடக்கிறது. சிரி என்ற வேர்ச்சொல்லின் எதிர்காலத்தை கண்டுபிடி. சிரிப்பாள். சரியான தொடரை தேர்ந்தெடு. மா மாலனை கந்தன் வீழ்த்தினான். இறந்த காலம் சரி. மூன்று காலங்களையும் குறிக்கும் சொல் எது? நடந்தாள், நடக்கிறாள், நடப்பாள். காண்பான். கீழ்கண்டவற்றுள் எது சரி? நடக்கவிருக்கும் செயலை குறிப்பது.
கண்ணனை பார்ப்பேன் எதிர்காலம். பொருத்தமான காலத்தை எடுத்தெழுதுக. மலர் வீட்டுக்கு சென்றாள் இறந்த காலம். கபிலன் பேசினான் இறந்த காலம். பேசினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? இறந்த காலம். பொருத்தமான விடையறிக. நீ வந்தாய். நிகழ்காலத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. சுடர்க்கொடி பாடுகிறாள். மல்லிகை பந்தலின் கீழே தங்கினான். தங்கினான் என்பது எக்காலத்தை குறிக்கும்? இறந்த காலம். பொருத்தமான காலம் அமைத்தல். எதிர்காலம். மலை மீது ஏறுவேன். ஆய்வுகள் செய்து பார்க்கின்றான். நிகழ்காலம். அப்துல் கலாமின் சுயசரிதையை நான் படிப்பேன். எதிர்காலம். சரியான தொடரை தேர்ந்தெடு. குமரன் உணவு உண்டான். இறந்த காலம். பொருத்தமான காலம் அமைத்தல். கடந்து சென்றான். இறந்த காலம். தவறான இணையை தேர்ந்தெடு. பாம்பு வீட்டிற்குள் புகுந்தது. எதிர்காலம் தவறானது. இலக்கண முறைப்படி இவற்றுள் சரியான காலத்தை காட்டுவது எது? நேற்று வந்தான். பொருத்தமான காலம் அமைத்து தவறான தொடரை தேர்ந்தெடு. அமுதன் நேற்று வீட்டுக்கு வருவான். அமுதன் நேற்று வீட்டுக்கு வந்தான் வரணும். இப்ப இங்க வருவான் எதிர்காலத்தை சுட்டுது. அப்ப இது தவறான வாக்கியம். பொருத்தமான காலம் அமைத்தல். நட என்ற சொல்லி இறந்த காலத்தை குறிப்பிடு. நடந்தால். நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம் என்ற தொடர் குறிக்கும் காலம் இறந்த காலம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடு துயில் நீங்க பாடி வந்த நிலா என்று பாராட்டு பெற்றவர். இறந்த காலம். சரியான இணையை தேர்ந்தெடு. கண்ணன் வந்தான் இறந்த காலம். மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் நீடு துயில் நீங்க பாடி வந்த நிலா என்று பாராட்ட பெற்றார். நிக பெற்றவர். இறந்த காலம். பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான சொற்கள். சுந்தர் நேற்று பள்ளிக்கு சென்றான். பார்த்தேன் இறந்த காலம். சரியான இணையை தேர்ந்தெடுக. முருகன் பாடம் படித்தான். நிக இறந்த காலத்துல வரணும், எதிர்காலம் தவறு. நாளை பள்ளிக்கு வருவேன். எதிர்காலம் சார். நாளை பள்ளிக்கு சரி. நாளை பள்ளிக்கு விடுமுறை. இறந்த காலம் தவறானது. நேற்று மழை பெய்த நிகழ்காலம் தவறு. ஆப்ஷன் பி சரியான சார். நாளை பள்ளிக்கு வருவேன் எதிர்காலம் சரியானது. தவறான இணையை தேர்ந்தெடு. மாலை சூரியன் மறைந்தது. எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. அப்ப ஆப்ஷன் ஏ தான் தவறானது.